புரட்சி தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், என்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, என்னை நம்பாம கெட்டவங்க நிறைய இருக்காங்க. அதுவே புரட்சி கலைஞர் அவர்கள் சொல்லுவாரு, நான் நம்பி போய் என்னை ஏமாத்தினவங்களை விட என்னை நம்பி வந்தவங்களை நான் ஏமாத்தினது இல்லை. ஆக ரெண்டு லிஜெண்டையும் மனசுல வச்சிருக்கீங்க. பெரிய லிஜெண்ட், உங்களுக்கு thanks of you. அதாவது எந்த ஊருக்கு போனாலும் நான் வந்து மக்களுக்கு, அதாவது உங்களால தான் நான் இன்னைக்கு சன் டிவி, விஜய் டிவி, சினிமாலாம் போயிருக்கேன்னா அது காரணம் மக்களோட கைத்தட்டு தான். அவங்களுக்கு நான் என்னைக்குமே தலை வணங்குவேன். அவங்களுக்காக மனமார்ந்த நன்றி. மேலும் இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை அழைத்து வந்த எங்க Sun T V, Vijay T V Ajith Mani அவர்களுக்கு சத்தமா ஓட்டு கைத்தட்டலாம். ஆனா இவரை பத்தி சொல்லணும்னா தமிழ் வரலாற்றிலேயே எங்களுடைய கலைக்குழுல தமிழை பறைசாற்றும் ஒரே நண்பர் யாருன்னா இவர் தான். எங்களுக்கு மரியாதை கொடுத்து கூப்பிட்டு யாரா இருந்தாலும் சரி, சார் வர்றீங்களா போறீங்களா அப்படிங்கிற அந்த மரியாதை தமிழை கற்றுக் கொடுத்த முதல் தமிழன் எங்களுடைய அஜித் மணி சார். இவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஊர்ல இருந்து வந்திருக்காருக்கும் போது எங்களுக்கு பெருமையா இருக்கு, இந்த ஊருக்கும் பெருமை. உண்மையிலே இவரால இந்த ஊருக்கு பெருமை, இவரால எங்களுக்கும் பெருமை. நான் சத்தமா ஓ போட்டு கைத்தட்டலாம் மணி சார். நன்றி. அதாவது தமிழன்னா இப்படித்தான் இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு எங்களுடைய தமிழ் அஜித் மணி சார். உண்மையிலே நான் அதெல்லாம் நான் எத்தனையோ பேர்த்து பழகிருக்கேன். இந்த ஒருமையில பேசவே மாட்டார். டேய் ஏண்டா போடா, இந்த ஒருமை பேசவே மாட்டார். சார் என்ன சார், வாங்க சார், அந்த மரியாதை தமிழ் சூப்பர். இதை கற்றுக் கொடுத்த உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஊர்ல இருந்து வந்திருக்காருல்ல, நீங்க தானே கற்றுக் கொடுத்துருக்கீங்க, இவரை வளர்த்தது நீங்க, அதனால உங்களுக்கு தான் இந்த பெருமை. நன்றி. நான் சொல்றது எதுவும் தப்பு இல்லையே, சத்தமா போட்டு கை தட்டலாம். ஆ நன்றி நன்றி. ஒரு வசனம் பேசலாம்னு பார்க்கிறேன், மழை வருது, பேசலாம்ல. காதலுக்கு மரியாதை கொடுத்து ஜாதிக்கு மரியாதை கொடுத்து கேப்டன் பேசல வீர வசனம் பேசலாம்ல, பேசலாம். ஒரு சத்தமா போட்டு கை தட்டலாம். ஒரு கைதினா அவனுக்கு மனசு இல்லையா, அந்த மனசுக்குள்ள காதல் வரக்கூடாது, தப்புன்னு தண்ணு கொடுக்கணும். அது என்ன பெரிய தேச குத்தமா? ஆதிவாசிகளா தெரிஞ்சுக்கிறது நம்மள மனுஷனா மாத்திரத்தே காதல் தான் சார். ஜாதி மாத்த ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி பாராளுமன்றத்துல சட்டத்தை போட்டு தோத்து போறீங்களே. நான் சொல்றேன், இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுன்னு ஒரு சட்டத்தை போடுங்க. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்றவங்க இன்னொரு சலுகை தரேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடுங்க. அப்புறம் பாருங்க சார், இந்த நாட்டுல எந்த ஒரு ஜாதியும் இருக்காது, எந்த ஒரு மதமும் இருக்காது, அன்புங்கிற ஒரே மதம் தான் இருக்கும், அதுல காதல்ங்கிற ஒரே இதா சார் இருக்கு. நன்றி. கைத்தட்டி உற்சாகமளித்த அனைத்து நிலைகளுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்களை அழைத்து வந்த மீண்டும் ஒரு முறை அஜித் மணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அவருடைய நண்பர்கள், அவருடைய தம்பி எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு, உங்களுக்கும், அதாவது அவர் வளர்த்த இந்த ஊர் பொதுமக்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு, மீண்டும்.
நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழருக்கு மட்டும் கூறிக்கொண்டு உங்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வரட்டுமா மக்களே?
கேப்டனுக்கு உற்சாகமாக ஒரு கைத்தட்டலாமே.